வணக்கம் ஜோ பொதுவாக ஜீவராசிகள் எல்லாமே தன்னுடைய பிழைப்பிற்காக தன்னுடைய ஜீவனத்திற்காக ஏதாவது ஒரு செயல்களை செஞ்சுக்கிட்டு தான் இருக்கும் ஆனா எல்லா ஜீவராசிகளுக்கும் ஒரே மாதிரியான காரியங்கள் அப்படிங்கிறது கிடையாது ஒவ்வொரு ஜீவராசிகளுமே ஒவ்வொரு விஷயங்களும் ஸ்பெஷலிஸ்டாக இருக்கும் மனிதர்களுக்கும் அப்படித்தான் எல்லா விஷயங்களையுமே திறம்பட செயல்படுத்திட முடியாது ஒவ்வொரு ஒவ்வொரு விதமான தனித்துவமான டேலண்ட் அப்படிங்கிறது இருக்கும் அதே நேரம் என்னதான் திறமை இருந்தாலும் கூட அமைப்பு ஒரு விஷயம் அந்த திறமையை நமக்காக பயன்படுத்திக்க முடியும் அப்படி அமைப்பு இல்லாத பட்சத்துல அந்த திறமையானது வெறும் திறமை மட்டும்தான் அதனால பிரயோஜனம் அப்படிங்கறது கிடையாது அப்படி ஜோதிடத்துல ஒவ்வொருத்தருக்கும் என்ன மாதிரியான ஜீவன அமைப்புகள் இருக்கு அதை எப்படி அவங்க செயல்படுத்துறாங்க அதுல என்னென்ன விஷயங்கள் அவங்களுக்கு பொருந்தும் பொருந்தாது அப்படிங்கறதெல்லாம் தனித்தனியாகவே தான் இந்த பதிவுல நம்ம பார்க்க போறோம் அந்த பதிவை பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு சில விஷயங்கள் இங்க சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாமே லக்னத்திற்கு மேஜரா பொருந்தும் அதுவே நீங்க ராசியாக பாக்குறீங்க அப்படின்னா அதுல ஒரு பிப்டி பர்சன்டேஜ் தான் இருக்கும் அதாவது ராசியாக இருக்கும் பட்சத்தில் இந்த மாதிரியான அமைப்புகள் தான் உங்களுக்கு அமையும் அப்படிங்கிறது முழுமையாக சொல்ல முடியாது ஆனால் இதனுடைய போக்குகள்ல அவங்க போவாங்க இது சார்ந்த சிந்தனைகள் அவங்ககிட்ட அதிகமாக இருக்கும் ஜோதிடத்தை பொறுத்த வரைக்கும் மற்ற விஷயங்கள் லக்னம் ராசி அப்படிங்கிறது பெரும்பாலும் ஒரு கலவையான நிலைகளை வேலை செய்யும் பெருசாக டிஃபரன்ஸ் இருக்காது ஆனால் ஜீவன அமைப்பு அப்படின்னு வரும்போது மட்டும் பெரும்பாலும் இந்த லக்ன அமைப்பு தான் அவங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கறத கொஞ்சம் தெளிவா சொல்லும் ஆனா ராசி அப்படிங்கிற நிலைகள் தான் சொல்லி இருப்பேன் காரணம் பெரும்பாலானவருக்கு இன்னும் லக்னம் என்ன அப்படிங்கறத தெரியறது இல்ல மேஜரா எல்லாத்துக்கும் தெரிஞ்சது ராசி மட்டும்தான் அதனால முடிஞ்ச அளவுக்கு இதை பார்க்கறத லக்னமா பாருங்க இல்ல ராசி மட்டுமே எனக்கு தெரியும் ராசி மட்டும்தான் பாக்குற அப்படிங்கிற பட்சத்துல இங்க சொல்லக்கூடிய விஷயங்கள் அப்படியே உங்களுக்கு இருக்கும் அப்படின்னு சொல்ல முடியாது பட் இதன் வழியில நீங்க போவீங்க அப்படின்னு ஒரு அர்த்தம் சோ இதை வந்து கொஞ்சம் மைண்ட்ல வச்சுக்கோங்க நீ மேற்கொண்டு உங்களுடைய ராசி லக்னம் எப்படி இருக்கு அப்படிங்கறத பார்க்கலாம் மீனம் இந்த மீன லக்னம் மீன ராசிகள் பிறக்கக்கூடிய உங்களுடைய ஜீவன அமைப்பு அப்படின்னு பார்க்கும்பொழுது பொதுவாகவே இது வந்து ஒரு சீரான நிலைகள் இருக்கும் அதாவது ரொம்ப ஆகா ஓஹோன்னு எல்லாம் சொல்கிறதுக்கும் இருக்காது அதுக்காக ஒன்றுமே இல்லை வேஸ்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய நிலைகளும் இருக்காது இது ரெண்டுக்கும் இடைப்பட்ட நிலைகளில் எப்போதுமே ஒரு சௌகரியமான வகையில் ஒரு சீரான அமைப்போடு தான் இவங்களுடைய ஜீவன அமைப்புகள் இருக்கும் அண்ட் இயற்கையாகவே இவங்க வந்து ஹார்ட் ஒர்க்கரும் கிடையாது ஸ்மார்ட் ஒர்க்கரும் கிடையாது ஒரு ரொட்டீன் ஒர்க்கு தான் எதை செஞ்சாலும் தன் சுய விருப்பத்தின் அடிப்படையில் செய்யக்கூடியவங்களாக இருப்பாங்க குறிப்பாக இவங்களுடைய ஜீவன அமைப்பும் அப்படி தான் அவங்களுக்கு பிடித்திருந்தால் மட்டும்தான் காரியத்தில் ஈடுபடுவாங்க பிடிக்காத விஷயத்துல இவங்க இறங்கவே மாட்டாங்க அவங்களுக்கு பிடிச்ச விஷயங்கள் சாட்டிஸ்ஃபை ஆகிற வரைக்கும் அதை திரும்ப திரும்ப இவங்க ட்ரை பண்ணிக்கிட்டே தான் இருப்பாங்க பட் எப்படியோ ஏதோ ஒரு வகைகளையும் இவங்க ஆசைப்படுற மாதிரி இவங்க எதிர்பார்க்குற மாதிரி தொழில் வேலை அமைப்பு அமையக்கூடிய பொறுப்பினை இந்த மீனத்திற்கு எப்பவுமே உண்டு பொதுவாகவே மீனம் என்பது ரொம்பவுமே கலகலப்பானது சுறுசுறுப்பானது அண்ட் வேலைன்னு வரும்போது ரொம்பவுமே கண்ணும் கருத்துமாக இருப்பாங்க ரொம்ப கேஷுவலாக செயல்படக்கூடியவங்களாகத்தான் இருப்பாங்க அண்ட் இவங்களுக்கு வந்து தொலைநோக்கு சிந்தனை அதிகம் உண்டு ஒரு ஸ்பெக்குலேட்டிங் முறையில எல்லா விஷயங்களும் முன்கூட்டியே புரிந்து கொண்டு அறிந்து கொண்டு செயல்படக்கூடியவங்களாக இருப்பாங்க இதனாலேயே உங்களுடைய தொழில் வேலை உத்தியோக ரீதியாக மற்றவங்க வகையில ஒரு நற்பெயர் அமைப்புகள் என்பது உண்டு பொதுவாக இந்த மீனம் என்பது திட்டமிடாமல் எந்த ஒரு காரியத்திலுமே இறங்காது முன் யோசனைகள் இல்லாமல் செயலில் இறங்காது எல்லா விஷயங்களுமே ஒரு பக்கா தான் இருக்கும் அதனாலேயே பெரும்பாலும் இந்த மீனத்துல பிறக்கக்கூடியவங்க ஆரம்பத்துல எல்லாத்தையும் வாங்க தான் இந்த விஷயங்கள் தான் படிக்கணும் தான் இந்த வேலைகள் தான் செய்யணும் தான் இப்படிப்பட்ட தொழில் சார்ந்த விஷயங்களில் தான் ஈடுபடணும் அப்படிங்கிறத முன்கூட்டியே யோசனை பண்ணி அது சார்ந்த முயற்சிகள் அவங்க தொடர்ந்து ஈடுபட்டு அதில் வெற்றியும் பெறக்கூடிய அமைப்புகள் அவங்களுக்கு உண்டு அண்ட் பெரும்பாலும் இந்த மீனத்திற்கு பார்த்திங்கன்னா இந்த சுய தொழில் சார்ந்த விஷயங்கள் வேலை சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே ஒத்து போகும் மீனத்தை பொறுத்த வரைக்கும் இதுதான் பெஸ்ட்டு இதுதான் பெஸ்ட்டு அப்படின்னாலும் எதுவுமே கிடையாது அவங்கவுங்களுக்கு எது பிடித்திருக்கோ சுய ஜாதகத்தின் அடிப்படையில் அது தானாகவே அவங்களுக்கு அமையும் அண்ட் ஜென்ரலாகவே இந்த மீனத்தில் பிறந்தவங்க இது வெளியூர் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அதிக ஈடுபாடு காட்டுவாங்க இவங்களுடைய ஜீவன அமைப்புகளும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஊர் விட்டு ஊர் போய் செய்யக்கூடிய நிலைகளில் தான் இருக்கும் அண்ட் இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த இம்போர்ட் எக்ஸ்போர்ட் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் பொழுதுபோக்கு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அழகு சாதனங்கள் என்டர்டெயின்மெண்ட் மீடியா சம்பந்தப்பட்ட விஷயங்கள் உணவு மற்றும் நீர் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எஜுகேஷனல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் ஆன்மீக தொடர்புடைய விஷயங்கள் மருத்துவம் ரசாயனம் பெண்கள் மற்றும் குழந்தைகள் சம்பந்தப்பட்ட பொருட்கள் சார்ந்த விஷயங்கள் அரசியல் மற்றும் அரசாங்கம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அல்லது மேனேஜ்மெண்ட் ஆஃபீஸ் நிர்வாகத்தும் சார்ந்த விஷயங்கள் மல்டிபிள் மற்றும் வேலை அமைப்புகள் அதாவது ஒன்றுக்கும் மேற்பட்ட தொழில் வேலை உத்தியோகம் சார்ந்த விஷயங்கள் இயற்கையாகவே இருக்கும் அதாவது பெரும்பாலும் இந்த மீனத்தில் பிறக்கக்கூடியவங்களுக்கு இந்த சைட் ஜாப் இந்த மாதிரியான அமைப்புகளோ இவங்களுக்கு ஏற்படும் அதாவது ஒரு சைடில் இருந்து ரெண்டு இடத்துல வருமானம் பார்க்கக்கூடிய அமைப்புகள் அவங்களுக்கு ஏற்படும் அந்த வீடு நிலப்புறன்கள் சார்ந்த விஷயங்கள் அதன் மூலமாக வருமானம் ஈட்டுவது இந்த ரெண்டு இல்லை லீஸுக்கு விட்டு சம்பாதிக்கக்கூடிய அமைப்புகள் கமிஷன் ஏஜென்ட் சார்ந்த விஷயங்கள் விவசாயம் ரீதியான வர்த்தகம் தொடர்புடைய விஷயங்கள் கலைத்துறை சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அது ரீதியான டெக்னிக்கல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் ஈவெண்ட் கண்டெக்ட் பண்றது டிரான்ஸ்போர்ட் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் உறவுக்காரர்களுடைய ஒத்துழைப்புகளோடு சேர்ந்து செய்யக்கூடிய கூட்டு தொழில் அல்லது வேலை அமைப்புகள் அல்லது அவங்க மூலமாக கிடைக்கக்கூடிய வேலை மற்றும் தொழில் அமைப்புகள் இந்த மாதிரி இன்னும் பல விஷயங்கள் தொழில் வேலை உத்தியோகமாக மீனத்திற்கு பொருந்தும் ஒரு மீனத்தை பொறுத்த வரைக்கும் ஜீவன அமைப்பு அப்படிங்கிறது ரொம்பவுமே கேஷுவலாக பண்ணக்கூடிய வேலைகளாக தான் இருக்கும் ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாலாம் இருக்காது தனக்கு பிடித்த வகையில் சீரான வகையில் தன்னுடைய ஜீவனத்தை அமைத்து கொள்ளும் ரொம்ப ரிஸ்க்காக இருக்குது அப்படின்னு தெரிஞ்சால் அது தானாகவே அதை விட்டு விலகிடும் இயல்பாக இருக்கக்கூடிய நிலைகளில் மட்டும்தான் அதனால் இன்ட்ரெஸ்ட் எடுத்து செயல்படுத்தவே முடியும் அந்த மீனத்தை பொறுத்த வரைக்கும் இவங்களுடைய ஜீவன் அமைப்பு அப்படிங்கிறது ஒரு மறைமுகமான அதிர்ஷ்டத்தின் வகையில் செயல்படக்கூடியதாகவும் இருக்கும் அதாவது இவங்களை பொறுத்த வரைக்கும் இந்த ஜீவன அமைப்புகளை ரொம்ப பெருசாலாம் எதுவும் பிளானெல்லாம் பண்ண மாட்டாங்க ஒரு எதார்த்த நிலைகளில் தங்களுக்கு தேவையான விஷயங்களை அவங்க தொடர்ந்து மேற்கொள்வாங்க அதற்கு தேவையான விஷயங்கள் அமைப்புகள் போன்ற அமை விஷயங்கள் எல்லாமே இவங்களுக்கு தானாகவே கெடுத்துக்கிட்டு இருக்கும் ஒரு விஷயம் கைவிட்டு போனாலும் கூட இன்னொரு விஷயம் இவங்களுக்கு ஈஸியாக கை கொடுத்து உதயோகரமாக இருந்துக்கிட்டு இருக்கும் அதனால் இந்த மீனத்தினுடைய ஜீவனம் என்பது எப்படி ஏதோ ஒரு வகையில் சாட்டிஸ்ஃபைடாக இருந்துக்கிட்டு தான் இருக்கும் ஒரு சிலருக்கு சுய ஜாதக ரீதியாக கிரக அமைப்புகள் சாதகம் இல்லாத நிலைகளில் வேலை செய்யும் ஸோ அந்த மாதிரியான ஆட்கள் வந்து அவங்களுடைய ஜீவனத்திற்காக கொஞ்சம் சிரமப்படத்தான் செய்வாங்க ஸோ அந்த மாதிரியான ஆட்கள்லாம் முடிஞ்ச அளவுக்கு அவங்களால என்ன முடியுமோ தான தர்மங்கள் செய்து வர்றது இந்த ஜீவன அமைப்பை அவங்களுக்கு மேம்படுத்தி கொடுக்கும் இது வந்து சுய ஜாதக ரீதியாக ஒரு சிலருக்கு கிரக அமைப்புகள் மாற்றங்கள் ஏற்படையில் இது வந்து சில பிரச்சனைகள் ஏற்படும் மற்றபடி ஜென்ரலாக மேனம் என்பது ஜீவனத்தின் அமைப்பு இவங்களுக்கு எப்போவுமே சாதகமாக சுமூகமான நிலைகளை வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கும் நன்றி வணக்கம் பாலஹவன்புடன்